ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வீக் சிக்ஸ்டீனோட ப்ரெக்னன்சி சிம்டம், உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிம்டமும் உங்கள் குழந்தை எப்படி வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க அப்படின்றத பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாரத்தில் உங்கள் குழந்தையோட பிறப்புறுப்பு வந்து முழுமையாக வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். அது மாதிரிக்கு உங்கள் குழந்தையோட மசில்ஸுமே ஸ்ட்ராங்காக ஆரம்பிச்சிருக்கும். குழந்தையோட கண்கள் வந்து வெளியே இருக்க வெளிச்சத்தை வந்து உணர முடியும். அது மாதிரி குழந்தை வந்து வயிற்றுக்குள்ளே இப்போ நன்றாகவே அசைய தொடங்குவாங்க. அது உங்களுக்கு உணரவும் செய்யும். அது மாதிரிக்கு உங்கள் குழந்தையோட முகம் வந்து டிஃபைன் ஆகிருக்கும். மொதல் வந்து மொத்தமாக இருக்கிறது வந்து க டிஃபைன் ஆகிருக்கும். தனியாக கண், காது, முதுகுன்ட்டு கொஞ்சம் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். இந்த டைமில் குழந்தைய கோபப்படுத்தக்கூட முடியும். அந்த உணர்ச்சியுமே அந்த குழந்தைக்கு வந்திருக்கும். கிட்டத்தட்ட காது வந்து முழுமையாக முழு முதிர்ச்சி அடைய தொடங்கியிருக்கும். அடுத்த தடவை வந்து கா குழந்தைக்கு வந்து காது கேட்கவும் ஆரம்பிக்க போகுது அடுத்த வாரத்துலேருந்து. இந்த வாரத்துலேருந்து தெளிவாக தெரியும் இந்த குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்று. உங்கள் குழந்தை வந்து இப்போ அவக்கோட சைஸில் இருப்பாங்க. அவங்களோட வயிறு வந்து இப்போ நாலு டு அஞ்சு அங்குலம் இருக்கும். அவங்க குறைஞ்சது நூறு கிராம் வரைக்கும் இருப்பாங்க. இப்போ உங்களுக்கு என்னென்ன சிம்டம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த டைம்ல இருந்தே நீங்கள் வந்து ஒன் சைடாக படுக்கிறது தான் நல்லது. இடது பக்கமாக நீங்கள் மல்லாந்து படுத்தீங்கன்னா குழந்தையோட எடை வந்து கொஞ்சம் மேலே ஏறிக்கிட்டு நம்ம இதயத்துக்கு ரத்த அழுத்தத்தை வந்து ஏற்படுத்தும். இதனால் மூச்சு விட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓ ஸோ இடது பக்கமாக நீங்கள் வந்து படுக்கும் போது குழந்தைக்கும் நல்ல ஆக்சிஜன் போகும். இந்த வாரத்தில் குமட்டல் வாந்தியெல்லாம் குறைவாக இருக்கும். அது மாதிரிக்கு உங்கள் ஃபேஸ் வந்து பளபளன்னு மின்னும். அதாவது சில பேர்த்துக்கு வந்து டல்லாயிரும், சில பேர்த்துக்கு வந்து அழகாக இருப்பாங்க. இந்த வாரத்தில் வந்து அசைவை உணரலாம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இந்த வாரத்தில் அசைவு உணரலேண்டா பயப்பட வேணாம், அடுத்த வாரத்தில் கூட இருக்கலாம். ஒவ்வொரு உடல் தகுந்து தான் குழந்தைகள் செயல்படும். சிலருக்கு வந்து மூக்கில் ரத்தம் வரும். இது ரத்த ஓட்டம் மற்றும் அதிக அளவு ஹார்மோன்களின் செயல்பாட்டால் வந்து இந்த மூக்கில் ரத்தம் வர்றது வரும். இது ரேராக தான் நடக்கும், அவ்வளோ ஒன்றும் ஈஸியாலாம் நடக்காது. சிலருக்கு வந்து பருக்கள், முகப்பருக்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா ஹார்மோன்கள் செயல்பாட்டின் மாரணம் காரணமாக. போன வாரத்துலேருந்தே கீழ் முதுகு வலி வந்து ஆரம்பிச்சிருக்கும். இது வந்து இந்த வாரத்துலேயுமே தொடரலாம். ஏன்னா குழந்தையோட வெயிட் அதிகமாக அதிகமாக பேக் பெயின் இருக்கத்தான் செய்யும். இது கரெக்டான பொசிஷ போஸ்டரில் உட்காரணும். அது மணிக்கு வந்து அதுக்கேற்ற உடற்பயிற்சி செய்யும் போது நமக்கு வந்து வலி கொஞ்சம் கம்மியாகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.